வணக்கம் மாணவ செல்வங்களே, நான் உங்கள் அன்பு ஞானசக்தி, ஸ்ரீ ஞானசக்தி மேத்தமெட்டிக்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். லாஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் plus one mathematics important sums list ஒரு ரெண்டு சாப்டர் இது, அதே மாதிரி சம் பார்த்துருக்கோம். ப்ளஸ் டூ மேக்ஸ் வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மாணவர்களுடைய கோரிக்கையிலேற்று இப்போது அந்த வரிசையில் plus two maths important sums eleventh chapter நாம் இன்றைக்கி பார்க்கலாம். இதில் இருக்கிறது கண்டிப்பாக நீங்கள்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் நைன்டி எயிட் பர்சன்ட் வந்து மிஸ் ஆகாது. இதில் வந்து என்னென்னா, இந்த ஆஃபர்லிக்கும் சரி பப்ளிக்கும் சரி இந்த இம்பார்ட்டன்ட் சம்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்டர் லெவன் பார்க்கலாம் இன்றைக்கி. லெவன்த்து சாப்டர் probability distribution சொல்லிட்டு, அதாவது நிகழ்தகவு பரவல்கள். அதில் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்கு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் பார்க்கும்போது பாருங்கள், எக்ஸசைஸ் லெவன் பாயிண்ட் த்ரீயில் ஃபஸ்ட்டு சம், தேர்ட் சம், அடுத்தது ஃபோர்த்து, சிக்ஸ்த்து. இதெல்லாம் தயவுசெய்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நோட்டில் தெளிவாக எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை திரும்ப மீண்டும் வந்து நம்ம சேனலில் பார்க்கும்போது இருக்கும், அதை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி eleven point exercise eleven point ஃபோரில் sixth sum, seventh sum, eighth sum அது இருக்குது, அது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ்ல third sum, fifth sum, sixth sum, eighth sum. இப்போ இந்த எக்ஸசைஸ், இந்த த்ரீ எக்ஸசைஸ் இருக்கு இல்லைங்களா, eleven point three, eleven point four, eleven point five maximum இந்த பகுதியிலேருந்து தான் ஃபைவ் மார்க்கு நமக்கு கேட்குறாங்க. அது இதிலிருந்து தான் நான் கொடுத்துருக்கிறது தான், அது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் ஒரு எயிட் எக்ஸாம்பிள் இருக்குது. ஈஸி சம்ஸ் தான், தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. எக்ஸசைஸ் கேட்கலன்னா கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் கேட்பாங்க. Example eleven point two two, அதாவது டுவெண்ட்டி டூ நான் அப்படி சொல்கிறோம், அது டூ டூன்னு சொல்ல பாயிண்ட்டுக்கு அப்புறம் டூ டூன்னு சொல்கிறது டெசிமலில் சொல்லுவோம். இந்த பாயிண்ட்டுன்றது இந்த இடத்துல அது மென்ஷன் ஆகாது. சாப்டர் நம்பர் லெவன், அதில் டுவெண்ட்டி டூ எக்ஸாம் எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி eleven point twenty one chapter number லெவன்த்தில் twenty one example. அதே மாதிரி லெவன் பாயிண்ட் நைன்டீன் இருக்குது, லெவன் பாயிண்ட் எயிட்டீன், அடுத்தது லெவன் பாயிண்ட் செவன்டீன், நெக்ஸ்ட் வந்து லெவன் பாயிண்ட் சிக்ஸ்டீன், அடுத்து eleven point fifteen, eleven point fourteen. இத்தனை சம்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் சம்மும் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபர்லிக்கு வந்து எக்ஸாம்பிள் சம்ஸ் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி நான் கொடுத்துருக்கிற இம்பார்ட்டன்ட் இந்த சம்ஸ் பார்த்தாவே இந்த சாப்டரில் ஃபைவ் மார்க்கு கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணிடலாம்.
மிஸ் பண்ணாதீங்க ப்ளஸ் டூ மாணவர்களே. அடுத்து இன்னும் அடுத்த சாப்டர் ப்ளஸ் டூ மேக்ஸில் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் நான் லிஸ்ட்டு கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவுசெய்து உங்களுக்கு தெரிஞ்ச மாணவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். லைக்ஸ், அதே மாதிரி கமெண்ட்ஸில் உங்களுடைய டவுட்ஸு ஏதாவது வேறு என்ன சாப்டர் என்ன தேவை, எந்த சம் ஏதாவது நடத்தணுமா அப்படிங்கிறத நீங்கள் தயவுசெய்து தெரிவிங்க. அதை கண்டிப்பாக நான் ரெஸ்பான்ஸ் பண்ணி அதை நான் வீடியோ அப்லோட் பண்ணி விடுவேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்ற குழுக்களுக்கும், வாட்ஸ்அப் குழுக்களுக்கும், மற்ற சமூக வலைத்தளங்களுக்கும் இது ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பயன்படுத்திக்கிட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு ஞானசக்தி, கிருஷ்ணகிரியிலிருந்து. நன்றி.